நடைமுறையில் உள்ள இந்திய தண்டனைச் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் இந்த புதிய சட்டங்களுக்கான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு ஒன்றிய அரசு தன்னிச்சையாக இந்த சட்டங்களை நிறைவேற்றியது. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் கடந்த ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளன. இந்த சட்டங்கள் அனைத்தும் இந்திய அரசியல் அமைப்புச் சட்டத்தின் ஒத்திசைவு பட்டியலின் மூன்றாவது பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஒத்திசைவு பட்டியலில் கொண்டுவரப்பட்டால் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு தொடர்புடையதாக இருக்கும். அதன்படி புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாநில அரசுகளுடன் விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மாநில அரசுகளின் கருத்துக்கள், ஆலோசனைகளை பெறுவதற்கு போதிய நேரம் வழங்கப்படாமல் நாடாளுமன்றத்தில் புதிய சட்டங்களை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார் மூத்த வழக்கறிஞரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வில்சன்.
இந்த மூன்று சட்டங்கள் அவசர அவசர கதியில் கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸை கேளுங்க அப்படின்னு சொல்லி பாராளும ஸ்டாண்டிங் கமிட்டியில் வந்து நானே ரெப்ரசன்டேஷன் கொடுத்தேன். ஆனால் எந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸும் கேட்கல. இந்தியாவில் வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யாருன்னா வழக்கறிஞர்கள் மட்டும் இல்லைங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, ஒரு பேங்கர்ஸ் கூட, எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னா பேங்கர்ஸ் கூட இருக்காங்க. எல்லாரும் எஃபெக்ட் ஆக போகுது இந்த சட்டம். இந்தியாவோட தலையெழுத்தை மாத்துற சட்டம்.
புதிய சட்டங்கள் காவல்துறையினருக்கு ஏகபோக அதிகாரத்தை வாரி வழங்கியிருக்கிறது. முன்பு காவல்துறையினர் ஒருவரை கைது செய்தால் பதினைந்து நாட்களுக்குள் நீதிமன்றத்தை அணுகி போலீஸ் கஸ்டடி கேட்க வேண்டும். ஆனால் இப்போது பதினைந்து நாட்கள் என்பது அறுபது நாட்களாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் முன்பு ஒரு குற்றம் நடந்தால் உடனடியாக காவல்துறையினரால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும். ஆனால் இப்போது எஃப்ஐஆர் பதிவு செய்ய பதினான்கு நாட்கள் காவல்துறையினருக்கு கால அவகாசம் வழங்குகிறது இந்த புதிய சட்டம். அது மட்டுமல்லாமல் காவல்துறை உயர் அதிகாரியே ஒருவரை பயங்கரவாத குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யலாம் என குற்றம் சாட்டுகின்றனர் மூத்த வழக்கறிஞர்கள்.
ஏற்கனவே ஆங்கிலத்தில் இருந்த மூன்று சட்டங்களை வேறு மொழியிலே, சமஸ்கிருத மொழியிலே மாற்ற வேண்டிய அவசியம் என்ன என்பதை மத்திய அரசு இதுவரை பாராளுமன்றத்திலே தெரிவிக்கவில்லை. எந்தவிதமான கருத்துக்களையும் கேட்காமல் இந்த சட்டத்தினுடைய பெயர் மாற்றப்பட்டுள்ளது. அதே போல் இந்த சட்டத்தினுடைய பிரிவுகள் எல்லாம் மாற்றப்பட்டுள்ளது. இதற்கான எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல், முன்னேற்பாடுகள் இல்லாமல் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நீதித்துறை வந்து ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இன்றைய தினம் இந்த சட்டம் வந்துள்ளது.
புதிய சட்டத்தில் தேச துரோக வழக்கு என்பது நீக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு மாற்றாக இந்திய இறையாண்மை ஒற்றுமைக்கு ஊறு விளைவிப்பது என்ற வகையில் புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் தெளிவற்று இருப்பதால் கருத்து சுதந்திரம் எந்த வகையில் வேண்டுமானாலும் பாதிக்கப்படும். முன்பிருந்த தேச துரோக சட்டத்துக்கு கூட அதிகபட்சமாக மூன்றாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றிருந்த போது இந்த புதிய சட்டத்துக்கு அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை வரை விதிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது என்கின்றனர் வழக்கறிஞர்கள். மேலும் முன்பு பயங்கரவாத சட்டப்பிரிவின் உபா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தாங்கள் நிரபராதி என்பதை நிரூபிக்க வேண்டும். ஆனால் இந்த புதிய சட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசுக்கு எதிராக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டாலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாங்கள் நிரபராதி என்பதை நிரூபிக்க வேண்டும். சாதாரண போராட்டங்களில் ஈடுபடுபவர்களை கூட ஒன்றிய அரசுக்கு எதிராக செயல்பட்டவர் என முத்திரை குத்தி அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்படலாம் என வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர்.
நூற்றி பதிமூன்று ஒன் ஒன் த்ரீ என்ற செக்ஷன், அதை வந்து இப்போ வந்து பிஎன்எஸ் இந்தியன் பீனல் கோடுன்னு ஒன்று போட்டு அதில் வந்து யாராவது அசிஸ்ட் பண்ணுறாங்களோ அல்ல டைரெக்டாக அந்த அஃபென்ஸில் இன்வால்வ் ஆகியிருந்தாலோ அவருக்கு யார் அட்வைஸ் அட்வைஸ் கொடுத்தா கூட, இப்போ வக்கீல் என்ன பண்ணுவாங்க, வக்கீல் ஒரு குற்றவாளி வந்து எதாவது கேட்டால் அட்வைஸ் கொடுப்பாங்க, பெட்டிஷன் போடுங்கன்னுவாங்க, இதுதான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இப்படி மாற்றி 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 சொல்லியிருக்கிறதுனால இதெல்லாம் நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயமாக இருக்குது. இதை பற்றி தயவுசெய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களில் ஏராளமான பிற்போக்கு விதிகள் உள்ளதாக விமர்சித்திருக்கிறார் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம். இந்த சட்டங்கள் குற்றவியல் நீதி நிர்வாகத்தை சீர்குலைப்பதன் ஆரம்பமாக இருக்கும் என்றும் பல்வேறு நீதிமன்றங்களில் இச்சட்டங்களுக்கு பல சவால்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார் ப. சிதம்பரம். மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு வழக்கொழிந்த சமஸ்கிருத மொழியில் பெயரிட்டு அதே மொழி தலைப்புகளைத்தான் இந்தியா முழுமையும் பயன்படுத்த வேண்டும் என்று ஒன்றிய அரசு கூறியுள்ளது. அரசியல் அமைப்புச் சட்டத்தின்படி ஆங்கிலத்தில்தான் சட்டத்தின் பெயர்கள் இயற்றப்பட வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டங்களை மாற்றி சமஸ்கிருத பெயர்களை வைக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்புகின்றனர் சட்ட வல்லுநர்கள்.
அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆங்கிலத்தில் தான் ஒரு சட்டத்தின் பெயர் இயற்ற வேண்டும் என்பது. இதுதான் வழக்காகவும் இருந்து வருகிறது, பாராளுமன்றத்தின் மரபாகவும் இருந்து வருகிறது. இந்த சட்டங்கள் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறு சதவீதம் பழைய சட்டங்களின் நகலாக தான், அதாவது காப்பி பேஸ்ட் என்று சொல்வாங்கல்ல, பழசு பழைய இருக்கிற பிரச்சனையை வந்து அப்படியே தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த ஒரு விதத்திலும் இதை மாடர்னைஸ் பண்ணவில்லை.
ஒன்றிய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் நீதித்துறை ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கிச் செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றனர் சட்ட வல்லுநர்கள். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் தீனா மற்றும் சக்தியுடன் செய்தியாளர் அன்வர் சதாத்.